அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மன வருத்தம் அடைகிறேன். நண்பர்களே, இந்த உலகில் நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவரும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த உலகில் நல்லவர்களாம் அதிகம், அதை மறந்துடாதீங்க. இன்றைக்கும் எனக்கு ஒரு ஃபோன் கால் ஊடாக வந்து ஒரு சின்ன ஒரு கதையைத்தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது இது உண்மை பொய் எனக்கு தெரியாது. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி காதால் கேட்பதும் பொய், கண்ணால் பார்ப்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். ஆனால் எனக்கு ஒரு சைட் மட்டும்தான் தெரியும். ஆனால் இதால் இன்னும் ஒரு ஆள் ஏமாறக்கூடாது. அதாவது நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறாக்கள் நீங்களும் அவதானமாக இருக்கணும் என்ற நல்ல எண்ணத்தோட வீடியோ. அதாவது இவர் போய் செல்றாரோ அவர் போய் செல்றாருன்றது அதை தேடி பிடிக்கிறது எனது வேலை இல்லை. இது ஒரு நியூஸ், இந்த கிடைச்சதை நான் உங்களுக்காக தருகிறேன். அதிலே நான் பேர் ஊர் ஒன்றும் சொல்ல மாட்டேன். அது நார்மலாக இந்த வீடியோவில் நான் கடைப்பிடிக்கிற ஒரு விடயம். ஆம், பிரான்சில் இருந்து ஒரு குடும்பம், ஒரு சின்ன பிள்ளை, கைக்குழந்தை என்றே சொல்லலாம். அவர்கள் இங்கிலாந்து வந்து வசித்தார்கள். அங்கே வந்த இடத்துல தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இங்கிலாந்தை பொறுத்தவரையில் கடை எடுத்தால் முன்னுக்கு வரலாம்ன்றது எங்கள்ட ஒரு அபிப்பிராயம். அதாவது தமிழர்கள்ன்ற பக்கம் அப்படி ஒரு சாடை இருக்குது. ஆனால் கடை எடுத்தவன் எல்லாம் பணக்காரன் இல்லை, கடை ஓடினாத்தான் பணக்காரன்றதை நீங்கள் ஒரு காலம் மறக்கக்கூடாது. ஸோ அதே மாதிரி ஒரு எடுத்த கடை ஏதோ ஒரு வகையில் வியாபாரமாக செய்யவில்லை. ஸோ அந்த வியாபாரம் செய்யாத ஏதோ ஒரு வியாபாரம் செய்யவில்லையோ இல்லாட்டி இவர் ஏதோ நடத்தின புள்ளியோ ஏதோ என்றாலும் லொஸ்ட் ஆகிட்டார். சரி, இவருக்கு கொஞ்சம் கடன், இவருடன் கடனை கொடுத்து கடையை கொடுத்து ஆகணும் என்று யோசிச்சார். ஸோ இந்த கடையை கொடுக்கறதுக்கு சொட்லாந்துலேருந்து ஒரு தமிழ் ஃபேமிலி தான் வந்திருக்கு இவர்கிட்ட. அதாவது எப்பவும் நீங்கள் ஒன்று ஒன்று யோசிக்கணும். நல்ல அன்பாக கதைப்பாங்க, என்னடி செல்லம், எப்படி செல்லம், நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு அன்பாக கதைப்பாங்க. அவங்களே நம்பக்கூடாது. அதே மாதிரி உம்முன்னு இருப்பாங்க மூக்கி பிடிச்சிக்கொண்டு, ஆனால் அவங்களையும் நம்பக்கூடாது. உங்களுக்கு நியாயமாக இவன் கதைக்கிறான், நடுத்தரமாக இவன் கதைக்கிறான், அவனை மட்டும் நம்புங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். மற்றும்படி ஒரு நாயை நம்பாதீங்க. அது இங்கிலாந்தை பொறுத்தவரையில் இருக்கிறதெல்லாம் நாய்கள் இல்லை. நாய் என்றாலும் பரவாயில்லை, நன்றி உள்ள மிருகம். இது நரிகள். இந்த நரிகளுக்கு நாங்கள் நரி வேஷம் தான் போட்டாக வேணும். அப்படி ஒரு ஆள் தான் இவர்கிட்ட வந்து கடையை வாங்கினார். ஒரு குடும்பம். அந்த தாய், அதாவது அந்த பெண், அந்த இவர்களுடன் கதைக்கிற விதம் வந்து ஐயோ அப்படி அடி செல்லமடி அப்படி இப்படி அமைதியாக கதைச்சு கொண்டு வந்தார். இது ஏற்கனவே அவர்கள் செய்த திட்டமோ இல்லாட்டி சூழ்ச்சியோ தான் இவர் சொல்கிறார். அதாவது கடையில் தனக்கு 10,000 கையில் தரணும், அதே மாதிரி அந்த ஸ்டொக், அங்கே இருக்கிற ஸ்டொக் காசும் கையில் தரணும் என்று இவர் சொல்லியிருக்கிறார். ஒப்பந்தம் அதுதான். மிச்ச காசை பேங்கில் போடணும் என்று மிச்ச காசை இவர் பேங்கில் போட்டுட்டேன். ஆனால் அந்த ஸ்டொக்கும் கையில் தர காசும் தாரையில். ஆனால் கடைக்கு மேலே தான் இவர் இருக்கிறார், கடைக்காரர், பழைய கடைக்காரர். அப்போ இவர்கள் நீண்ட காலம் வந்து புழங்கி ஒரு இது ஒரு ஒரு ஏதோ ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்துட்டேன், அந்யோன்யமாக புழங்கிட்டேன். அதை நம்பி இந்த கடைக்காரன் சைன் எழுதி கொடுத்துட்டார், இந்த கடையை நீ உங்களுக்கு தானே. ஆனால் 10,000 தெரியல, ஸ்டொக் காசும் தெரியல. கடை எழுதி கொடுத்து ஒரு அடுத்த நாளோ ஒரு 2 நாளோ உடனே இவரை வெளியில் விட்டாச்சு. வெளியில் அதாவது வீட்டை விட்டு வெளியில் கலைச்சாச்சு. நடு தெருவில் பிரான்ஸ்லேருந்து வந்தவர் நிற்கிறேன். ஏனென்று பார்த்தா, ஸோ இனி இந்த கடை எனக்கு தான் சொந்தம், மேலே இருக்கிற வீடு எனக்கு தான் சொந்தம், நீ வெளியில் போகலாம்னு இவரை கலைச்ச உடனே இவருக்கு அந்த 10,000மும் கிடைக்கல, இவருக்கு அந்த ஸ்டொக் காசும் கிடைக்கல. வருத்தத்தோடு சொன்னார், தான் சரியான நம்பி கெட்டன் என்று மன வருத்தத்தோடு எனக்கு சொன்னார். தனக்கு என்ன செய்யறேன்னு தெரியாமல் போச்சுன்னு. இவருக்கு பிரான்ஸ்லேருந்து வந்தபடியாக இங்கத்த சட்ட நட்டு, அதாவது இங்கத்த விடயங்கள் தனக்கு தெரியாது, தான் அதனால் சிக்கப்பட்டு போன வேட்டுன்ற மாதிரி மன வருத்தத்தோடு சொன்னார். சரியான மன வருத்தத்தோடு சொன்னார். ஆனால் இவர் விட்டு இன்னொரு போல இந்த வீட்டை விட்டு இவர் எழும்பி இருக்க தேவையில்லை. ஓகே, அந்த 10,000 15,000 பவுன்ஸ் தான் போனால் போதுன்னு போட்டு அந்த வீட்டை விட்டு எழும்பாமல் இருந்திருந்தாருந்தா இவருக்கு அந்த வீடாவது இருந்து அங்கே இருந்திருக்கு. அல்லாட்டி கவுன்சிலாவது போய் சொல்லியிருந்தா கவுன்சில் ஒரு வீடு கொடுத்துருக்கும். ஏன்னா இவருக்கு ஒரு பிள்ளை இருக்குது. ஸோ எதிர்காலத்தில் பிள்ளை உள்ளவர்கள் இப்படியே தான் தவறுகள் நடக்கல, நீங்கள் வீட்டை விட்டு எழும்ப வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அந்த வீடு உங்களுக்கு இன்னும் ஒரு வீடு கிடைக்கும் வரை நீங்கள் எழும்ப தேவையில்லை. அப்படி ஒழுப்போடுமெண்டா அவர் கோச்சுக்கு போய் கோச்சிலேருந்து கடிதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் நீங்கள் அங்கே இருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் நிம்மதியாக வேறு வீடு தேடி போகலாம். அதாவது இவர்கள் அடாவடி செய்து ஒழுப்ப நினைச்சாங்கன்னா நீங்கள் வாடகை கட்டாமல் கூட 6-7 மாதம் அங்கே இருக்கலாம். அது ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் வாடகை கட்டுறீங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலேருந்து உங்களுக்கு ஒரு வீடும் கிடைக்கும், நல்ல விடயமும் கிடைக்கும். ஸோ அப்படி ஏமாந்த விஷயத்தை இன்றைக்கு எனக்கு சொல்லி மன வருத்தப்பட்டேன். அதாவது தமிழர்களே, என்ன நடக்குது உங்களுக்குள்ள என்ற ஒன்றுமே விளங்கையில் ஒரு ஒரு பிடிச்சி தின்ற எண்ணத்தோடு என்னை வாழ துவங்கிட்டோம். அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இலங்கையும் அப்படி ஒரு போக்கு தான், அதாவது இங்கிலாந்தும் அப்படி ஒரு போக்கு தான். இங்கிலாந்து மட்டுமன்றி இல்லை, ஐரோப்பா எங்கும், கனடா அங்கே இங்கேன்னு இதே செயற்பாடு தான் எங்களோட தமிழர்கள் செய்கிறாங்க. ஒரு கடையை எடுக்க போகிறோம்டா, ஆனால் தமிழனை விட போய் இந்தியன் எடுக்கிறது எங்களுக்கு இன்னும் நல்லது என்று சொல்வார்கள் சிலர். அதே மாதிரி வேறு நாட்டுக்காரோட கடை எடுத்தோம்னா நல்லதுன்னு சொல்வார்கள். ஒரு கடை நாங்கள் வாங்குறோண்டா கூட ஒரு தமிழர்கிட்ட அந்த கடை போச்சுன்னா அந்த கடைக்கு வேறு விலை. ஆனால் அதே நேரத்தில் இந்தியனோ பாகிஸ்தான்காட்ட அந்த கடை இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட வேறு விலை, என்ன சீப்பாக இருக்குது. அப்படி ஒரு டெவலப்மெண்ட்டை இங்கே எங்களுடைய ஆட்கள் அதிகம் கொண்டு வராங்க. அதை மாதிரி தான் இந்த பிரச்சனையும் அதிகம் ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றி பணத்தை பறிக்க நிற்கிறார்கள். தயவுசெய்து மன்னிச்சு கொள்ளுங்க. இதுக்கு தகுந்த ஆட்கள், அதாவது இதை ஏமாத்தின ஆட்கள் முடிஞ்சால் அந்த குடும்பத்துக்கு பணத்தை கொடுங்க. ஏண்டா உங்கள் இந்த பாவம் உங்களை சும்மா விடாது. நன்றி, வணக்கம்.